காய்ச்சினாலும் போலீஸ் பிடிக்குது, சீட்டாருனாலும் பிடிக்குது, திருடினாலும் பிடிக்குது. போலீஸ் பிடிக்காம என் குடும்பத்தை காப்பாத்தணும். அதுக்கு வழி இருக்கா?
அருமையான ஐடியா இருக்குண்ணே.
என்ன ஐடியாடா?
அண்ணா, அந்த கார் வருதுண்ணா. ரத்த சாயத்தை ஊத்திக்கிட்டு மூச்சு விடாம படுத்துக்கங்க, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
கொண்டா.
இந்தாங்க. ஓடி வாங்கய்யா, ஓடி வாங்க. அண்ணனை கார் கார் அடிச்சுட்டு போயிட்டாயா. இங்க இருக்கிறவங்க ஓடி வாங்கய்யா. ஐயோ வாங்கய்யா, பாருங்கய்யா, ஐயோ ஓடி வாங்கய்யா, வாங்கய்யா, வந்து இந்த அநியாயத்தை பாருங்க.
படுபாவி, ஆளு மேல காரை ஏத்திட்டு நிக்காம போயிட்டாயா?
ஆள் காலி.
தொடாத, போலீஸ் கேஸ், நாம தொடக்கூடாதுயா. ஐயா, அண்ணனை கார் கார அடிச்சு போட்டுட்டு போயிட்டான். நீங்க எல்லாம் காசு கொடுங்க, அண்ணனை தூக்கி போடணும், காசு கொடுங்க ஐயா.
ஆமா.
என்னது, கார் ஆக்சிடென்ட் ஸ்பாட்ல இறந்துட்டானா? சரி சரி, ஏட்டு ஏழுமலை அனுப்பி வைக்கிறேன், பணத்தை பாதுகாப்பா பாத்துக்கோங்க.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? நீ முடியுமா? தான நான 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 சரண நொன்ன. ஓ விலகு, என்னாச்சு?
கார்காரன் ஒருத்தன் அடிச்சு போட்டு போயிட்டாங்க.
யோ, போலீஸ் வந்துருச்சுல்ல, இனி நமக்கு என்ன வேலை? வாயா போலாம்.
அட பாவி, நீயா? உன்னை உயிரோட புடிச்சு கொடுத்து ரிவார்டு வாங்கலாம்னு பார்த்தேன். எவனோ ஒரு படுபாவி போய் உன்னை கார்ல அடிச்சு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டானடா. ஒரு பணக்காரன் செத்திருந்தாலாவது அவங்க எல்லாம் வருவாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க, ஏதாவது கொடுப்பாங்க. இது அனாதை பணம். இந்த மாதிரி சாவு போஸ்ட் மார்டம் பத்து பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மள அனுப்புவாங்க. மத்த பணக்கார கேஸுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிருவாங்க. இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அலைய வைக்குதே. டே, உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? ரத்தம் என்ன குரூப்பு? கட்டியா பன்னீர் ரத்தம் மாதிரி இருக்கு. டீ குரூப்பா தான் இருக்கும். அட பாவி, இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும் என்ன அனாதே அந்த இடத்துல உட்கார வச்சுட்டேடா. எவ்வளவு நேரம் தான் அந்த பன்னிய பசியோட காத்துக்கிட்டு இருக்குது. பக்கத்துல ஏதாவது டீ கடை இருந்துச்சுன்னா பண்ண கிண்ண தின்னுட்டு வந்துருவோம். இவனை இப்படியே விட்டுட்டு போக கூடாது. அப்புறம் நாய் நரி வந்து இழுத்துட்டு போய் ஒரு மாசம் வச்சுட்டீங்க. அப்படிப்பட்ட உருவம். என்ன பண்ணலாம்? ஆ, கரெக்ட். என்னை எடுத்து தன்னை கொடுத்து போனவன் போனாண்டி. ஓஹோ.
சீக்கிரம் பேசிட்டு போவான்னு பார்த்தா பேசிக்கிட்டே இருக்கானே கட்டப்ப மாதிரி. இது இவனா பேசல, ஒவ்வொரு ஆக்சிடென்ட்டுக்கும் பேசணும்னு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கான்.
இது எங்க இந்த பண்ணி பணத்தை காணா? நரி நாய் இழுத்துட்டு போயிருச்சா? நல்ல வேட்டை அதுகளுக்கு. ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே. அடிச்சவனையே கொண்டு போயிட்டானுங்களா?
ஐயோ, ஊர்க்காரங்க வேற பாத்துட்டு போயிட்டாங்க. ஊருக்குள்ள போனா பேயின்னு விரட்டுவாங்க. நான் உயிரோடையும் போக முடியாது, பணமாவும் சுத்த முடியாது. ஐயோ, என்ன ஒண்ணுமே. ஐயோ, பணம்னு பேர் வாங்கிட்டானே.
ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம பேர்ல எக்கச்சக்கமான பெட்டிஷன். இப்ப பணம் இல்லாம போனோம், பணத்தை பாதுகாக்கிறத விட உனக்கு என்னையா வேலைன்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாரு. இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே. ஸ்டேஷன் பக்கமும் போக முடியாது, ஊருக்குள்ளேயும் தலைகாட்ட முடியாது.